குர்ஆன் இன்றைய காலகட்டத்தில் எப்படி மாறி இருக்கிறது தெரியுமா? முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகள் குர்ஆன் மதரசாக்களில் சேர்க்கப்படுகிறார்கள், ஓதுகிறார்கள். ஏதோ ஒன்றை திணிப்பதை போன்று ஓத வைக்கப்படுகிறார்கள். குர்ஆனை வெறுப்போடு சுமந்து கொண்டு போகிறார்கள். உம்மாவினுடைய தண்டிப்பினால், வாப்பாவினுடைய கண்டிப்பினால் குர்ஆன் மதரசாவுக்கு போக வேண்டும் என்கிற நிர்பந்தத்தோடு பாடசாலைகளுக்கு சுத்தமான ஆடைகள் அணிந்து, வெள்ளை ஆடைகள் அணிந்து, நீட்டாக ஒழுங்காக போகிற ஒரு பிள்ளை உடுத்திருக்கிற உடுப்போடு விளையாடி கொண்டிருக்கிற அதே நிலையில் சில பிள்ளைகள் முகம் கூட கழுகாமல் குர்ஆனை தூக்கி கொண்டு மதரசாவுக்கு ஓடுகிறார்கள். ஓடி ஏதோ ஒரு சடங்குக்காக ஒரு சில குர்ஆன் வசனங்களை பாடம் கொடுக்கிறார்கள், ஓதி முடிக்கிறார்கள். இங்கு ஓத வேண்டும் என்பதல்ல, ஸ்காலர்ஷிப்புக்கு முதல் ஓதி முடிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம். புலமை பரிசில் பரீட்சை வருவதற்கு முன்னால் மகன் ஓதி முடித்து விட வேண்டும் என்ற நிர்பந்தம். நான்காம் ஆண்டுக்கு போகிறான் பிள்ளை, நான்காம் ஆண்டுக்கு போகிறான். காலையில் இருந்து ஆரம்பிக்கிற டியூஷன் ஓட்டம் இரவு ஒன்பது மணி வரைக்கும் நீண்டு போகிறது. குர்ஆனுடைய உறவு மெல்ல மெல்ல துண்டிக்கப்பட்டு போகிறது. இதில் இன்னும் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? குர்ஆன் மதரசாவுக்கு அனுப்புகிற தாய்க்கோ தந்தைக்கோ குர்ஆனை சரியாக ஓத முடியவில்லை. இல்லை என்றால் அவர்களாவது வீட்டில் வைத்து ஓதி கொடுப்பார்கள். அந்த நிலையும் இல்லாத சூழல். புலமை பரிசிலினுடைய அந்த வெறி, அந்த தாக்கம், அந்த தாகம் ஐந்தாம் ஆண்டில் அந்த பிள்ளை பிழிந்தெடுக்கப்படுகிறான். நான் படிப்பதற்கு எதிரானவன் அல்ல, படிக்க கூடாது என்று சொல்பவன் அல்ல. இங்கு சொல்ல வருகிற விஷயம் அன்புக்குரியவர்களே, நான் அதற்கு பிறகு உங்களுக்கு விளங்கப்படுத்த இருக்கிற அல் குர்ஆனிய மகிமை இருக்கிறது. அந்த மகிமை மெல்ல மெல்ல உள்ளங்களில் இருந்து எப்படி கலட்டப்படுகிறது என்பதற்கான உதாரணம். நான்காம் ஆண்டோடு நிறுத்தப்படுகிற பிள்ளை ஐந்து இரண்டு வருடங்கள் குர்ஆனுக்கும் அவனுக்குமான தொடர்பு கிடையாது. ஏதோ ஒரு நேரம் சந்தர்ப்பம் கிடைத்தால் உம்மா சொல்லுவா, குர்ஆனை எடுத்து ஓது என்று சொல்லுவார். தந்தை குர்ஆனை எடுத்து ஓது என்று சொல்லுவார். அதே தாயும் தந்தையும் பிள்ளையை ஓத வைத்து விட்டு வீட்டிலே நாடகம் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். கையடக்க தொலைபேசியை சத்தமாக போட்டு யார் ஏதாவது ஒரு சினிமா காட்சியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். பிள்ளையினுடைய ஒட்டுமொத்த கவனமும் அங்கேதான் இருக்கும். பிள்ளை ஓதுவதாய் நடித்துக் கொண்டிருப்பான், ஏதோ ஒன்றை முணுமுணுத்துக் கொண்டிருப்பான். காலம் முடிந்துவிடும். ஆறாம் ஆண்டுக்கு வருகிறான். இப்பொழுது அவன் வளர்ந்து விட்டான்.
மதரசாவுக்கு போய் ஓத முடியாது. அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்து விட்டார்கள், இன்னும் ஒரு சில வருடம் போகிற பொழுது குமராகி விடுவார்கள். குர்ஆன் அப்படியே முழுமையாக உள்ளங்களில் இருந்து கலட்டப்படுகிற ஒரு நிலை. அன்புக்குரிய சகோதரர் சகோதரிகளே, நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகள் சாதாரணமானவைகள் அல்ல, யதார்த்தமாக அனுபவப்பட்டவைகள். கடந்த சில வருடங்களாக சில மதரசாக்களின் நேர்முக பரீட்சைக்கு போகிற பொழுது, குறிப்பாக பெண் பிள்ளைகள், அதிலும் ஓயல் முடித்து விட்டு வருகிற பெண் பிள்ளைகளுடைய மதரசாக்களுக்கு பிள்ளைகளை சேர்ப்பதற்கான நேர்முக பரீட்சையில், இன்டர்வியூவில் அவர்களிடத்தில் உங்களுக்கு பாடமான ஒரு குர்ஆனில் இருந்து ஒரு சின்ன சூறாவை ஓதுங்கள் என்றால் அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்லுகிறேன் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குல்ஹு அல்லாஹு அஹத், இந்த சூரா பாடம் இல்லாத பிள்ளைகளை கூட நாங்கள் சந்தித்திருக்கிறோம். ஓயல் முடித்த மாணவிகள், ஏஎல் படிப்பதற்கு தகுதியாக இருக்கிற மாணவிகள், குல் ஹுவல்லாஹு அஹத் தெரியாது. குர்ஆன் என்னுடையதும் உங்களுடையதும் இல்லங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியத்துவம். உறவுகளே, இந்த பயான் முடிந்ததற்கு பிறகு அல்லாஹ் அருள்பாலித்த ஒரு சிலரை தவிர கொஞ்சம் வீடுகளுக்கு போய் பாருங்கள், குர்ஆன் எந்த மூலையில் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். மகனுடைய பாடசாலை புத்தகத்திற்கு அழகாக உரை வாங்கி பொழுத்தீன் போட்டு பின் பண்ணி அதை நீட்டாக வைத்து கொடுக்கிற ஒரு தாய் வீடுகளில் குர்ஆன் இலக்கரி கட்டுகளை விட மோசமாக தாள்கள் கலண்டு குல் ஹுவல்லாஹு அஹத் இருக்கிற பக்கம் அல்ஹம்து இருக்கிற இடத்தில் இருக்கிறது, அல்ஹம்து இருக்க வேண்டியது பதினைந்தாம் ஜுசுவிலே இருக்கிறது. மாறி மாறி தாள்கள் எல்லாம் குழம்பி போய் குர்ஆனை எடுங்கள் என்றால் தூசு தட்டி புழுதியோடு ஏதோ ஒரு அலுமாரியின் மூலையில் இருந்து ஏதோ ஒரு ராக்கையின் தொங்கலிலே இருந்து எடுக்கிறோமே. சில பள்ளிவாசல்களுக்கு வந்து பார்க்கிறோம், இந்த பள்ளிவாசல் எப்படி என்று தெரியாது. அல்லாஹுடைய மாளிகையின் ராக்கைகளில் குர்ஆன்கள் அடுக்கப்பட்டிருக்கும், புழுதி படிந்து ஒட்டடை பிடித்து அப்படி அதை பார்க்கிற பொழுது உள்ளங்கள் எல்லாம் கருகி போகிற, அப்படியே நொந்து போகிற நிலையில் இருக்கும். உறவுகளே, உறவுகளே, அல் குர்ஆன், அல் குர்ஆன் அதற்கு கொடுக்கிற முக்கியத்துவம், அது இந்த உலகத்தில் செய்த புரட்சி, அது படைத்திருக்கிற வரலாறு இந்த உலகில் யாரா யாராவது சாதிக்க முடியுமா?